உனக்குத் தேவையான எல்லா வலிமையும் உதவியும் உனக்குள்ளே உள்ளன. மன நிம்மதி, மகிழ்ச்சி, அன்பு, தியாகம், அடக்கம் என்ற ஐம்பெரும் குணங்கள் பணத்தால் வருவதில்லை. விவேகானந்தர். செல்வாக்கை நாம் தேட வேண்டியதில்லை, அது நம்மை தொடர்ந்து வரவேண்டிய ஒன்று. மான்ஸ்பீல்டு. பிறரின் நற்செயல்களை பார்த்து மகிழ்ச்சி கொள்கிறாயா? அப்படியானால் உன்னால் நிச்சயமாக நற்செயல்களைத்தான் செய்ய முடியும். ஜேம்ஸ் ஆலன். அவசர அவசரமாக தவறு செய்வதை விட பொறுமையாக சரிவர செய்வது மேல். ஜெவர்சன். உன் அன்பின் தன்மைக்கு ஏற்றபடி உன் செயல்கள் இருக்கும், உன் செயல்களுக்கு ஏற்றபடி உன் வாழ்க்கை இருக்கும். சாக்ரடிஸ். என்ன சொல்கிறோம் என்பது முக்கியமல்ல, என்ன செய்கிறோம் என்பதே முக்கியமாகும். ஜவஹர்லால் நேரு. நம்முடன் வாழ்வோரை புரிந்து கொள்வதற்கு நம்மை நாமே முதலில் புரிந்து கொள்வது அவசியம். அன்னை தெரேசா.